ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹேருக்கு நான் என்ன you use பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா திக்காக லென்த்தாக பளபளன்னு நல்லா சைனிங் சாஃப்டாக இருக்கணுமா உங்க முடியும். அப்போ வாங்க நான் என்ன என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில் பாருங்கள். ஆளி விதை தான் எடுத்திருக்கேன். எடுத்து தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி ஹேருக்கு எப்படி நம்ம ஹேர் பேக் அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மளோட ஹேரு நல்லா திக்காகவும் நல்லா சத்தோடு இருந்தால் தான் ஹேர் லாஸ் ஆகாது, நல்லா பளபளன்னு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் என்னோடய ஹேரு நல்லா பிளாக்காக லாங்காக இருக்க நான் என்ன யூஸ் பண்ணுறேன், ஹேருக்கும் பிளாக் சீட் எப்படி ஹேருக்கு யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இன்டேக்காகவும் எடுத்துக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா, என்றைக்கு ஹேர் மாஸ்க்கு போடுறேனோ தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி அப்படியே அப்ளை பண்ணி ஷாம்பு ஷியாக்கா எதுவுமே போடாமல் ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்து வாஷ் பண்ணிடுவேன். பத்து நிமிஷம் வச்சுருந்தாலும் ஓகே தான். அதே போல் இன்டேக்காக எப்படி எடுத்துக்குவேன்னா, ஃப்ளாக்ஸ் சீட் வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு வ கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மிதமான லோ ஹீட்டில் இந்த இது கொட்டி லோ ஹீட்டில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த வீடியோவில் எப்படி வறுக்கிறேன், எப்படி நான் இன்டேக்காக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இன்டேக்காகவும் எடுத்துக்கையில் ஹேர் லாஸு, நம்மளோட ஸ்கின்னு நல்லா க்ளோ க்ளோயிங்காக இருக்கும். ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குங்க. நீங்களும் இன்டேக்காக எடுத்துக்கோங்க. ஹேரில் வெளியில் அப்ளை பண்ணுறதை விட இன்டேக்காகவும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கு ஒரு வானில் எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆளி இதை கொட்டி மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை, ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கணும். ஹாஸ்டலில் வெளியில் தங்கியிருக்கவங்க இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். வேறு எதுவும் நம்ம எடுக்க முடியலை, ஜூஸ் எடுத்துக்க முடியலை அப்படிங்கிறவங்க இப்படி எடுத்துகிட்டு போய் ரெகுலராக ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும். நம்மளோட ஹேரு ஸ்கின் எல்லாமே க்ளோவாக இருக்கும். ஹேர் நல்லா பளபளன்னு தெரியும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நான் ரெகுலராக இன்டேக்காக ஒரு ஸ்பூன் ரெகுலராகவே எடுத்துக்குவேங்க.
இதை வறுத்து அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். அப்படி பிடிக்கலன்னா மிக்சியில் பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குது. நம்மளோட கூந்தல் ட்ரையாக இருந்தாலும் நம்மளோட ஹேரு நல்லா ஒரு ஈரப்பதத்தோடு வளர உதவும். ட்ரையாக இருந்தாலே முடி உடைய ஆரம்பிக்கும், ஸ்ட்ரெட்டன்ஸ்லாம் வராது. நல்லா ஆரோக்கியமாக நல்லா வளரவும் உதவுங்க. இது மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா பளபளன்னு முடி உதிர்வையும் தடுக்கும். யாருக்கும் அதிகமாக ஹேர் லாஸ் இருந்தால் சரியாகுங்க. ஸோ மீன், ஆளி விதை, சியா விதை, வால்நட்டு இதெல்லாமே எடுத்துக்கோங்க. இன்டேக்காக ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப ஹேருக்கும் நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கையில் நம்மளோட ஹேரு நல்ல ஒரு வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மை இருக்குது. நல்ல முடி திக்காகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். முடி பலவீனமாக இருந்தாலும் வேர் கால்கள்லாம் நல்லா strong ஆகும். தொடர்ந்து ரெகுலராகவும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கணும். புரதம், முட்டை, மீன், கோழி, பருப்பு வகைகள்லாம் அதிகம் எடுத்துக்கோங்க. வாரத்தில் த்ரீ டைம்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. முடிக்காகன்னு இல்லை, நம்மளோட ஹெல்த்தும் நம்ம பார்த்துக்கணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அது வெடிக்க ஆரம்பிக்கையில் ஆஃப் பண்ணிடுங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற விட்டு ஒரு கண்ணாடி கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, காற்று போகாமல். நல்லா ஊட்டச்சத்து உள்ள நிறைந்துள்ளதுங்க இது. ஹேருக்கு மேலே நம்ம அதை கொதிக்க வச்சு எடுத்து அப்ளை பண்ணுறதை விட இன்டேக்காக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முடி உடையிறது, அப்படியே வறண்ட மாதிரி இருக்கிறதெல்லாம் இது நல்லா சாஃப்டாக்கிரும், ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ நீங்கள் யார் யார் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ரெகுலராக ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வரேன். வேறு பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள்லாம் சரி செய்யுங்க.
Okay friends, bye.